ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. என்ன செய்யறது? துன்பம் வந்த பின், தோல்வி வந்த பின் திருவடியை பூஜிப்பதை விட முன்னமே பூஜிருந்தால் தோல்வியே இருக்காது. ஆகவே ஆண்களும் பெண்களும் யாராக இருந்தாலும் சரி, திருவடியை ஞானிகளை வணங்கி போட்டி தொகுப்பு படிக்கணும். போட்டி தொகுப்பை படித்து கேட்கணும். பெண்களாக இருந்தால் பண்புள்ள கணவன் அமைய வேண்டும். பண்புள்ள கணவன் அமைய இருக்கணும். செல்வம் உள்ள கணவனாக இருக்கணும். பண்புள்ள கணவனும் செல்வம் உள்ள கணவனும் அமைஞ்சிருக்கிறான். உடல் ஆரோக்கியம் வேணும் அல்லவா? அது இருந்தாலே என்ன ஆகும்? பண்புள்ள கணவன் தான் ஐயா, நல்லா படித்தவன் தான், பண்புள்ளவன் தான், வசதி இருக்குது. நோய் இருந்தால் அப்போ என்ன செய்வே? உன் வாழ்க்கை எப்படி இருக்கும்? உன் வாழ்க்கை இது அது எனக்கு தெரியும். அந்த வயல் பண்ணலாம் ஒன்று அப்படியே ஸ்தம்பிச்சு நிப்பண்ணி என்ன செய்வோம்? சில பேர் வெளியே தெரியாத தடுமாட்டம், அது உடல் கூறு. ஏதோ பொம்மை மாதிரி வாழ்க்கை நடத்திட்டு இருப்பான். ஏதோ திருமணத்துக்கு போவான் கணவன் மனைவி, பேசவே மாட்டார். நான் கவனிப்பேனார். கொஞ்சம் கூட ரெண்டு பேரும் உணர்ச்சியோட பேச மாட்டாங்க. என்ன விஷயம்? வேற இங்கே ஒன்றும் இல்லை, டப்பா காலி விஷயத்தில் இல்லை. நீ செய்த புண்ணியம் அவ்வளோதான். உடல் கூறு அமையலையே. பண்புள்ள கணவன் தான், உத்தியோகம் இருக்குது, வசி இருக்குது, உடல் கூறு உடல் கூறில் ஓட்டை. சரி, அவன் அவன் திடமாக இருக்கான் ஐயா. உனக்கு நிலைமை வெள்ளப்படுது, உதரப்போக்கு இருக்குது, பலகீனம் இருக்குது, உன்னை பார்க்கணும் இல்லவா? அவன் அவன் பார்ப்பான். அவனும் பொம்மை வாழ்க்கை தான், அதுவும் பொம்மை வாழ்க்கை தான். இப்போ இதெல்லாம் எதுக்கு நாங்கள் சொல்கிறோம்? தடுத்துக்கொள், வருவதற்கு முன்னே தடுத்துக்கொள், உன்னை உன்னை பாதுகாத்துக்கொள். திருவருள் துணை இல்லாமல் முடியாது. திருவடியே உனக்கு பாதுகாப்பு, திருவடியே அறிவு, திருவடியே ஆயுள் பெருக்கம், திருவடியே செல்வம். அதை தவிர வேறு கதி இல்லை.